என் பேர் நாகராஜ் பட்டாபி. நான் சென்னையில் டிராவல் ஏஜென்சி வச்சு நடத்திட்டு வரேன். என்னோட ஆஃபீஸ் எப்பவுமே ஆன்லைன் ஆஃப்லைன்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஸியாகவே இருக்கும். ஸ்டாஃப்லாம் ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த அளவுக்கு நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் யார் கண்ணு பட்டதுன்னு தெரியல, என்ன ஆச்சுன்னே புரியல. என் பிஸ்னஸ் அப்படியே சரியா ஆரம்பிச்சிருச்சு. நான் ஆஃபீஸில் எதை பண்ணாலும் அடி மேலே அடி. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போதான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் நண்பர் ஒருத்தர் எனக்கு ஆஃபீஸ் வந்திருந்தாரு. அவரோட பார்வையே சரியில்லை. எவ்வளோ சம்பாதிக்கிற, எவ்வளோ இன்கம் வருது, இது என்ன உன் சொந்த ஆஃபீஸா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எனக்கு கேட்டார். இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கும்போது தான் எனக்கு இது கண்டிஷ்டியா இருக்குமோன்னு சந்தேகம். இந்த கண்டிஷ்டிக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்கும்போது தான் கஜமுக திஷ்டி கவச விளம்பரத்தை பார்த்தேன். அதில் இருந்த நம்பருக்கு குருஜியை கான்டாக்ட் பண்ணி கஜமுக திஷ்டி கவசத்தை வாங்கினேன். அந்த கவசத்துக்குள்ள அஞ்சு மூட்டை இருந்தது. நாலு வெள்ளிக்கிழமை ஒரு அமாவாசை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஆபீஸையும் தலையும் சுத்தி நில வாசல நடு ரோட்ல வச்சு எரிச்சேன். அது மட்டும் இல்லாம அதுக்குள்ள இன்னொரு மஞ்சள் கலர் மூட்டையும் இருந்தது. அது செல்வ பொக்கிஷ மூட்டைன்னு சொன்னாங்க. அதை நில வாசல்ல கட்ட சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதையும் சேர்த்து கட்டினேன். அப்புறம் யானை கண் பதித்த டாலரு இது தொடர்ந்து கழுத்துல போட்டுட்டே இருந்தேன். இந்த பரிகாரம் பண்ண ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே என்னோட தொழில் அதிகப்படியான வளர்ச்சியை சந்திச்சேன். இந்த கஜமுக திஷ்டி கவசம் வந்ததுக்கு அப்புறம் என்னோட வருமானம் பல மடங்கு பெருகிச்சு. நிறைய லாபம் வந்தது. என்னோட பழைய கடன்லாம் கொடுத்து முடிச்சிட்டேன். இப்பெல்லாம் யாரோட கண் பார்வையும் யாரோட கண் திருஷ்டியும் என்ன ஒன்றும் பண்றதில்லை. இதுக்கெல்லாம் காரணம் கஜமுக திஷ்டி கவசம்.
நல்ல குதூகலமாக இருந்த குடும்பம் திடீர்னு இப்படி வந்து ஒரு மிகப்பெரிய சண்டை அளவுக்கு போகுத. நல்ல சகோதர பாசத்தை ராம லட்சுமணனுக்கு சமத்துவமாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அண்ணன் தம்பி உறவுல நான் கோர்ட்டுக்கு போகிறேன் அப்படின்னு அவங்க பஞ்சாயத்துக்கு போகிறேன்ட்டு பிரிகிற அளவுக்கு சகோதர உறவு, கணவன் மனைவி உறவு, அந்த மாதிரி எல்லா உறவுகள்லையும் வந்துடும். அதற்கு காரணம் வந்து எதிரிகளானாலும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிற நண்பர்களும் சிலவங்க வந்து இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்களே, இந்த உறவு இவ்வளவு சுமூகமாக போயிட்டுருக்க அப்படின்னு நினச்சி அந்த பொறாமையும், ஏன் சில சமயம் தீவினை அந்த இதை சொல்லுவாங்க, ஏவல்னு சொல்லுவோம்ல, ஏவல் செய்வினை இந்த மாதிரி ஏதாவது செய்வாங்க. அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுமா? நிச்சயமாக தெரியாது. அப்படிப்பட்ட தீய சக்திகளை பொக்கிஷத்தில் இருக்கிற ஐந்து பரிகார மூட்டைகளும் சரி, அந்த யானைக்கண் பொறித்த டாலரில் நாம் தொடர்ச்சியாக மாட்டும்போது அந்த எதிர்வினைகளை அப்படியே முறியடிச்சிரும். இந்த ஐந்து பரிகார மூட்டைகளை வீட்டை சுற்றி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ள உள்ளவங்களோட தலையை சுற்றி நாலு வெள்ளிக்கிழமை ஒரு அமாவாசை தேதி அதை நம்ம நெருப்பில் போட்டு பொசுக்கி எரிச்சிட்டோம்னா எல்லா கெட்ட சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள், துஷ்ட தேவதைகள், நம்மை சுற்றி இருக்கிற தீய சக்திகள் அத்தனையும் பிசுங்கியாயிரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தது இந்த பொக்கிஷம்.